அன்பார்ந்த நண்பர்களே, நாம் தமிழர் கட்சியும் எடப்பாடியினுடைய அதிமுக கட்சியும் எதற்காக தனியே போட்டி போடுகிறார்கள்? எந்த அடிப்படையில் போட்டி போடுகிறார்கள்? இந்தியாவில் நடைபெறுகின்ற இந்த பாராளுமன்ற தேர்தலில் நாம் பிரதம மந்திரியை தேர்வு செய்யக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த பாராளுமன்ற தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சற்றும் பொருத்தமே இல்லாமல், இந்தியா கூட்டணிக்கும் ஆதரவு இல்லாமல், பிஜேபிக்கும் ஆதரவு இல்லாமல் நாங்கள் தனித்து போட்டியிடுகிறோம் என்று சொன்னால், இவர்கள் ஒன்றில் இந்தியா முழுவதும் போட்டியிட்டு ஒரு ஒரு மூன்றாவது கூட்டணிக்கோ அல்லது தனியாகவோ நின்று ஒரு பிரதம மந்திரியை தேர்வு செய்வதில் ஒரு அர்த்தம் உள்ளது. ஆனால் அப்படி ஒன்றும் இல்லாமல் தனியாக நாங்கள் தமிழ்நாட்டில் நின்று திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக அல்லது திமுகவுக்கு மாற்றாக வருவோம் என்று மார்த்தட்டுவது எந்த வகையில் ஏற்புடையது? இவர்கள் ஒருவேளை ஒன்றோ இரண்டோ தொகுதிகள் வந்து விட்டால் கூட என்ன செய்ய முடியும்? ஏற்கனவே அதிமுகவும் இந்த நாம் தமிழர் கட்சியும் பாஜக பாஜகவினுடைய கொள்கைகளுக்கு ஊதுகுழலாக இருந்து கொண்டிருப்பதை நாம் அறிவோம். மறைமுகமாக பி டீம் என்ற வகையில்தான் இவர்களுடைய செயல்பாடு இருக்கிறதே ஒழிய எந்த அடிப்படையில் இவர்கள் போட்டியிடுகிறார்கள் என்றே தெரியவில்லை. தமிழ்நாட்டு மக்களுக்கு அரசியல் தெரியாது என்ற அடிப்படையில் இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏதோ சில ஒன்று ரெண்டு இளைஞர்களை தம் கைவசம் ஈர்த்து விட்டோம் என்ற இருமாப்பில் சீமான் பேசிக் கொண்டிருக்கிறார். இவர்களை விட மிகப்பெரிய அரசியல்வாதிகளை எல்லாம் நாம் பார்த்தாகிவிட்டது. எல்லா விதமான அரசியல் சித்தாந்தங்களையும் நாம் பார்த்தாகிவிட்டது. கட்சி கொள்கைகளையும் ஜனநாயகத்தில் அதனுடைய நிலைப்பாடுகளையும் நாம் இன்று வரை கடந்த எழுபத்தைந்து வருடங்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ பார்ட்டிகள் வந்துவிட்டன, எத்தனையோ பார்ட்டிகள் அதனுடைய கொள்கைகளை சொல்லி சென்றிருக்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு நிலைப்பாடும் இல்லாமல் இந்த மூடத்தனமான முறையில் நிற்கக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சியையும் அதிமுகவையும் எப்படி நாம் ஏற்றுக்கொள்வது என்று தெரியவில்லை. ஏற்கனவே தமிழர் விரோதமாக செயல்படுகின்ற நாம் தமிழர் கட்சியும் தமிழர் விரோதமாக செயல்படுகின்ற இந்த அதிமுகவும் தமிழ் நலனுக்கு எதிராக இவர்கள் இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல முடியும். பிஜேபி ஏற்கனவே மதவாத கட்சியாக ஜாதியை முன்னெடுத்துக்கொண்டு ஜாதிவாதிகளை சேர்த்து கொண்டு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பொய் தங்களுடைய பொய்களை வைத்து பிழைப்பு நடத்தி விடலாம் என்கின்ற விதத்தில் அவர்கள் செய்கிறார்கள். கிட்டத்தட்ட பொய் பரப்புவதற்காகவே பல கோடி ஊடக சமூக ஊடகங்களில் பல கோடி பேர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சொல்லுவதையெல்லாம் நம்பி தமிழ்நாட்டு மக்கள் ஏமாந்து விடுவார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் போலும், அல்லது இந்தியாவில் தான் மக்கள் ஏமாந்து விடுவார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் போலும். கடந்த பத்து வருடங்களாக மக்கள் ஏமாந்தது போதும் என்ற நிலைப்பாட்டில் தான் இன்று இருக்கிறார்கள். தன்னெழுச்சியாக மக்கள் பெரிய ஒரு மாற்றத்துக்கு தயாராக இருக்கின்ற ஒரு சூழலில் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் இன்றைய காலத்தில் சமூக ஊடக ஊடகத்தினுடைய வெளிச்சத்தில் பொய் அடிமைகளாக, பொய் பிரச்சாரங்களை செய்யக்கூடிய ஊடகங்களாக இல்லாமல் ஒவ்வொரு தனி மனிதனும் இங்கே ஊடகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதுதான் மிக முக்கியமானது. ஒவ்வொரு நிமிடமும் பிஜேபியினுடைய தந்திரங்கள் அம்பலப்பட்டு கொண்டிருக்கின்றன என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சாதாரண மக்கள் அதை கிழித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பொய்களை, அவருடைய போட்டோஷாப் வேலைகளை அல்லது அவர்கள் செய்யக்கூடிய பிரச்சாரங்களை எல்லாம் உடைத்து தூள் தூளாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் தமிழர்கள் இந்த அளவுக்கு அசிங்கப்பட்டு போனதனுடைய காரணமும் அல்லது அதிமுக இந்த அளவுக்கு அசிங்கப்பட்டு போனதனுடைய காரணமும் பொய் பரப்புகின்ற ஊடகங்கள் அல்லாமல் தனி மனிதன் ஊடகமாக மாறியது காரணத்தை இவர்கள் அறியாமல் விட்டதுதான். இன்று விழிப்புணர்வு மிக்க மக்களாக, அரசியல் மயமாக்கப்பட்ட மக்களாக தமிழ் மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களும் தமிழ்நாட்டை பின்பற்றியே இருக்கிறார்கள் என்பது இன்னொரு ஆச்சரியமான விஷயம்தான். எப்படியாக இவர்களுடைய பொய் பித்தலாட்டங்களை மக்கள் தோலுரித்து கொண்டாலும் இவர்கள் எப்படியாவது வென்று ஆட்சிக்கு வந்து விடலாம் என்கின்ற நப்பாசையில் கோடிக்கணக்கான ரூபாவை கையில் வைத்துக்கொண்டு இடி அல்லது சிபிஐ அல்லது தேர்தல் கமிஷன் போன்றவற்றை தங்களுடைய கூட்டணியாக வைத்துக்கொண்டு மத்திய அரசு செய்துகின்ற பித்தலாட்டங்கள் அனைத்தையும் தனி மனிதர்கள் தான் அம்பலப்படுத்தியுள்ளார்கள் என்பதை நாம் இங்கே கவனத்தில் எடுக்க வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களை தன்னுடைய கைப்பாவையாக செயல்படுத்துகின்ற மத்திய அரசாங்கம் அல்லது பிஜேபி கட்சி பொய் பிரச்சாரங்களை எல்லாம் மக்கள் மட்டுமே எதிர்கொள்கிறார்கள். அதனால்தான் அவர்களுடைய கட்சி கூட்டங்களுக்கு ஒரு நபர் கூட போவது கிடையாது. ஆனால் சமூக ஊடகத்தில் அவர்கள் கோடிக்கணக்கில் இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை அவர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதிமுக கட்சி மக்கள் விரோதமான கட்சியாக மாறி பல வருடங்கள் ஆகிவிட்டது. அவர்களுக்கு அரசியல் தெளிவின்மை காரணமாக அல்லது அரசியல் தெரியாததன் காரணமாக எப்படியோ சில வருடங்கள் ஓட்டிவிட்டார்கள். அது ஜெயலலிதாவினுடைய இறப்பினால் கிடைத்த அந்த நன்மையை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். ஆனால் இப்போது அந்த கட்சியை இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழல் தான் இருந்து கொண்டிருக்கிறது. இவர்களுடைய செயல்பாடுகள் பிஜேபிக்கு அனுகூலமாக இருக்கிறது என்பதை அவர்கள் உணர மறுப்பது ஏன் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான கேள்வி. நீங்கள் யாருக்காக நீங்கள் செயல்படுகிறீர்கள்? பிஜேபிக்காக செயல்படுகிறீர்களா அல்லது தமிழ்நாட்டு மக்களுக்காக செயல்படுகிறார்களா? தமிழ்நாட்டு மக்களுக்காக நீங்கள் செயல்படுகிறீர்கள் என்றால் நீங்கள் இந்தியா கூட்டணியிலோ அல்லது வேற ஏதாவது ஒரு கூட்டணியில் அமைந்துதானே நீங்கள் தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும். இப்படி நாங்கள் தனியாக நிற்போம் என்பது தமிழ் மக்களுக்கு விரோதமான ஒரு விஷயம் என்பதை மக்கள் புரி புரியாமலா இருப்பார்கள்? உங்களுடைய அரசியல் நோக்கங்களை எல்லாம் அமர்ச அரசியல் விமர்சகர்கள் மிக தெளிவாக இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நீங்கள் மக்களை ஏமாற்ற முடியாது. ஏதோ சில வார்த்தைகளை வந்து நீங்கள் சொல்வதன் மூலம், சில கேள்விகளை கேட்பதன் மூலம் நீங்கள் ஏதோ புத்திசாலி மாதிரியாக அந்த தோற்றம் எல்லாம் வந்து இன்னும் எடுபடாது. ஏனென்று சொன்னால் இங்கே ஒவ்வொரு மனிதனும் அரசியல் மயமாகி பல வருடங்களாகிவிட்டது. யாரை எதிர்க்க வேண்டும், யாருடன் சேர வேண்டும், எதற்காக நாம் ஒரு ஒரு தேசிய தலைமையை ஏற்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் வந்து வெகு காலம் ஆகிவிட்டது. இந்த அரசியல் தெளிவின்மையின் காரணமாக அரசியல் கோமாளிகளாக இருக்கின்ற நாம் தமிழர் கட்சியும் அதிமுக கட்சியும் இந்த தேர்தலுக்கு பிறகு அவர்கள் ஒரு அரசியல் கோமாளிகளாக பார்க்கப்படுவார்களே அன்றி ஒரு சித்தாந்த தெளிவுள்ளவர்களாக மக்களால் நிர தெளிவுள்ளவர்களாக மக்களால் ஒருபோதும் பார்க்கப்பட மாட்டார்கள் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். அதே போல தங்களுடைய பணபலத்தையும் தங்களுடைய பிரச்சார பலத்தையும் பயன்படுத்தி தமிழக மக்களை ஏமாற்ற துடிக்கின்ற பிஜேபி இந்த தேர்தலுடன் காணாமல் போவார்கள் என்பதையும் இங்கே நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அது மட்டுமல்லாமல் இந்தியா கூட்டணி நானூறுக்கும் அதிகமான தொகுதிகளில் வென்று அசுர பலத்துடன் ஆட்சியை அமைக்கப் போவதை இவர்கள் வெகு விரைவில் பார்க்கப் போகிறார்கள். அது மட்டுமல்லாமல் தங்களுடைய தகிடுத்தனங்கள் மூலமாக வரலாம் என்கின்ற அவர்களுடைய அந்த பேராசை அல்லது நப்பாசை இருக்குமானால் அதை உச்ச நீதிமன்றம் தகர்த்தெறிந்து கொண்டு எப்படியும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை இந்தியாவுக்கு வழங்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஆக உங்களுடைய போலித்தனங்கள், தகிடுத்தனங்கள் எல்லாவற்றையும் மறைத்துவிட்டு மக்களுக்காக நீங்கள் போராடாதது வரை உங்களுக்கு விடிவு இல்லை என்று பிஜேபி போன்ற மதவாத சக்திகளுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய மத அரசியலை இத்துடன் நிறுத்திக் கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி அமைகின்ற போது உங்கள் ஒவ்வொருவருக்கும் மிகப்பெரிய அடி காத்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், மக்களை சுரண்டி, மக்களை கொடுமைப்படுத்தி, மக்களை அணு அணுவாக சித்திரவதை செய்த கூட்டமாக பாஜக இருப்பதன் காரணமாக அவர்கள் இந்த பத்து வருட காலத்தில் மக்கள் பட்ட இன்னல்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். அந்த ஒரு சூழலை இந்திய ஜனநாயகமும் இந்திய அரசியலமைப்பு சட்டமும் நமக்கு நிச்சயமாக கை கொடுக்கும், அதை அவர்களுக்கு காட்டிக் கொடுக்கும் என்பதை இந்த இனிய தருணத்தில் சொல்லிக்கொண்டு, நீங்கள் அனைவரும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.